Hi friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை வெண்டைக்காய் சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. இதுக்கு தொட்டுக்க பேட்டப்பில் தான் இன்றைக்கி நான் வச்சுருக்கேங்க. வாங்க இந்த டேஸ்டியான வெண்டைக்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வெண்டைக்காய் சாதம் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் பேன் ஒன்று வச்சுக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வெண்டைக்காயை நான் வந்து நல்லா கழுவிட்டு சுத்தமாக தொடச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி செய்யும் போது வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்காதுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இது கூட மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. மிளகாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. கரம் மசாலா கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம வெண்டைக்காயிலே மசாலா பொடியெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சாதமும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிட்டேன். மசாலா எல்லாமே வெண்டைக்காயில் நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். அதே மாதிரி கொஞ்சம் நல்லா நமக்கு ஃப்ரை ஆகிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெண்டைக்காய் ஃப்ரை ஆயிரணுங்க. இப்போ இதை எடுத்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். வெண்டைக்காய் சாதம் செய்கிறதுக்கு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்து கூடயே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பூண்டு வந்து ஒரு நாலு பல் அளவுக்கு தோலோட தட்டி சேர்த்துருக்கேங்க. வெண்டைக்காய் சாதத்துக்கு நம்ம பூண்டு தட்டி செய்யும்போது மணமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்குங்க சாப்பிடும்போது வாயில் கடிப்படுறதுக்கு. இப்போது வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா எண்ணெயில் வதங்கணுங்க. இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா பழமான தக்காளியாக சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி மசியறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா நம்மளுக்கு சாஃப்ட் ஆகணுங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருள் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி ஒரு நாலு நிமிஷம் கிட்ட நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு தோல் நல்லா சாஃப்டானதுக்கப்புறம் இது கூட நம்ம மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மசாலா எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். எண்ணெயிலேயே இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கணுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட நல்லா வதக்கிட்டேங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சிருக்க வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த மசாலா படுறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு நாலு நிமிஷம் கிட்ட நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. இப்போ நம்ம ஆற வச்சிருக்க சாதத்தை சேர்த்துக்கலாம்.
வெரைட்டி ரைஸ்க்கு எப்போவுமே நம்ம சாதத்தை நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்தா நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. இன்றைக்கி நான் மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கான சாதம் வந்து எடுத்திருக்கேங்க. சாதத்தை உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சாதம் வந்து கலந்து விட்டாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான யம்மியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி, வெண்டைக்காய் சாதம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தொட்டுக்கிறதுக்கு நம்ம வடகம் இல்லைன்னா அப்பளம் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தாலே போதுங்க. டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் கொண்டு வருவாங்க. நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.